மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மாறன் வந்து வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம ராகவனை. டேய் நீ ஒரு கேடின்னு எனக்கு தெரியும்டா, ஆனால் இவ்வளோ பெரிய சுயநலவாதியாக இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ராகவனை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடியும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ராகவன் வந்து நினச்சிக்கிட்டு அப்படியே பால்கனியில் கோவத்தின் உச்சத்தில் வந்து நிற்கிறாங்க, தூணில் சாஞ்சிக்கிட்டு. நம்ம மாறன் பாரேன், அவன் எவ்வளோ பெரிய சுயநலவாதியாக இருந்திருக்கான், எனக்கு தான் தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லும்போது மாறன்ட்ட ஒரு எட்டு வந்து பார்த்து பேசிட்டு வந்துடுவோம். நம்ம அவன் வெளியில் வந்ததுலேருந்து சோகமாக இருக்கும், அதையும் அவன் அப்பப்போ வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருந்தான். நம்ம ஏதாவது பேசி அழுது ட்ராமா வந்து ஆடுவோங்கிற மாதிரி கேவலமாக ராகவன் வந்து நினச்சிக்கிட்டு அப்படியே வராங்க. என்னடா ராகவா நீ இருக்கியாடா அந்த வீட்டில், எனக்கு தெரியாமல் போச்சேன் பாரேன், இல்லை வேறு எதுவும் உனக்கு தயவு தேவையா என்கிட்டேருந்து, சொல்லுடா என்ன செய்யணும், அதான் எல்லாமே எனக்காக செஞ்சிட்டியடா, இனிமேட்டு என்னடா இருக்குது, நீ என்னோட தம்பிடா, உன் இடத்துல நான் இருந்திருந்தா கூட இப்படியெல்லாம் செஞ்சிருக்க மாட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா நீ வந்து செய்யணும்னு நினச்சா கூட செய்ய மாட்டியே, உன்னை பற்றி தான் எனக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்லி மாறன் வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. என்னடா சொல்கிற, நான் தான் உன்னை அமைதியாக இருக்க சொன்னேன், இந்த விஷயத்தை பற்றி யார்கிட்டையும் எதுவும் பேசக்கூடாதுன்னு, ஆனால் இந்த கேஸ் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் கூட நீ தலையிடலைல்ல அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்னது பாயிண்ட்டுக்கு வந்துட்டான், அப்படியெல்லாம் இல்லைடா, எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல. என்ன செய்யணும்னு தெரியலையா, இல்லை தலையிடக்கூடாதுன்னு நினச்சி இவன் எக்கேடு கெட்டு போட்டோன்னு விட்டுட்டியா அப்படின்னு சொல்லி வெளுத்தெடுக்கிறாங்க. டேய் என்னடா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, நான் உன்னோட அண்ணன், நான் உனக்கு தம்பியாக நடந்துக்கிட்டேன், உன்னை காப்பாற்றணும்னு ஒவ்வொரு கட்டத்துலையும் நான் யோசித்தேன், ஆனால் நீ எனக்கு அண்ணனாக வந்து நடந்துக்கவே இல்லை. நம்ம ரெண்டு பேருக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனைனா ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தராவது விட்டு கொடுத்து போகணும் தான் காவேரி அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க, அதனால தான் நான் விட்டு கொடுத்து போனேன், ஆனால் நீ விட்டு கொடுத்து போகல, ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து தள்ளி நின்ன அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லைடா நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ராகவன் வந்து பம்பி பம்பி பேசுகிறாங்க. நான் வந்து கொஞ்சம் பயந்துட்டேன். பயப்படுறதுக்கும் தள்ளி நிற்கிறதுக்கும் எனக்கு ஏகப்பட்ட வித்தியாசம்லாம் தெரியும்டா. நீ ரெண்டு நாளாக வந்து நான் சாப்பிட்டேனா இல்லையான்னு கூட இல்லை, அறிவழகன் என்னை அடிக்கிறானா இல்லையான்னு நீ எதை பற்றியும் விசாரிக்காமல் எனக்கு என்னன்னு இருந்திருக்க அப்படின்னு நம்ம மாறன் வந்து கேட்டோன்னே அவங்களால பேசவே முடியல. நான் சொல்கிறத முதல்ல கேளு அப்படின்னு சொல்லி ராகவன் வந்து பேச்ச ஆரம்பிக்கும் போது, நிப்பாட்டு நான் பேசி முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நீ எதுவாக இருந்தாலும் பேசிக்க. சரி ஏன் கோர்ட்டில் வாயை திறக்கல, நீ பாட்டமாகவே இருந்த, இந்த முட்டாளுக்கு ஒன்றுமே புரியல பாரு, கடைசி வரைக்கும் நீ மாட்டிக்க கூடாதுங்கிற ஒரே காரணத்தினால தான் நீ பாட்டமாக இருக்க. தம்பி அங்கே ஒருத்தன் இருக்கானே, நமக்காக ஏகப்பட்ட விஷயத்தெல்லாம் செஞ்சானே, அவனை காப்பாற்றுவோன்னு நினச்சியாடா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. நீ சுயநலவாதின்னு எனக்கு தெரியும்டா, ஆனால் இந்த அளவுக்கு இருக்குன்னு நினச்சி கூட பார்க்க முடியல. அது மட்டும் இல்லாமல் சாட்சிக்கு நீ பணம் கொடுத்தல ஒரு பத்து லட்சம் ரூபா, அது என்னை காப்பாற்ற நீ வந்து கொடுத்துருக்கியாக்குன்னு நினச்சேன், ஆனால் உன்னை காப்பாற்ற நீ கொடுத்துருக்கேன்னு இந்த முட்டாளுக்கு இப்போ தாண்டா தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சமாளிக்கிறாங்க. இந்த சமாளிக்கிறதெல்லாம் வேற யார்ட்டையாவது வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்காத, அவ்வளோதான் சொல்லிட்டேன் பாரு. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கேன் உன் மனசில்? உனக்காக நான் எவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் வந்து ஜஸ்ட் லைக் தட்டுன்னு எடுத்தேன். ஆனால் நீ எனக்காக ஒரு துரும்பை கூட வந்து கிள்ளி போட மாட்டேன்னு எனக்கு இப்போ தான்டா தெரிஞ்சிருக்கு. போடா, உன்னை நினச்சாலே எனக்கு கோபமாகவும் ஆத்திரமாகவும் வருது. உன்ன மாதிரி தான் இருக்கணும் போல இருக்குது. நான் மாட்டுக்கு எனக்கு என்னென்னு வள்ளியம்மா எதுவும் சொல்லாமல் இருந்திருந்தா நீ வந்து அப்பா கிட்ட கெட்ட பேர் வாங்கிடுவ அப்படின்னு சொல்லி உனக்காக நீ நல்லா இருக்கணும்னு நினச்சி யோசித்தேன். ஆனால் வீரான்னு ஒருத்தி இருக்காளே, நான் உள்ளே போயிட்டேன்னா அவளோட வாழ்க்கை என்ன ஆகுறது? நான் அவளுக்கும் மாமாவாச்சே, அவளோட வாழ்க்கையை நான் தானே காப்பாற்றி தரணும்னு கொஞ்சமாவது யோசிச்சியா? ஆமாம்மா, உனக்கெல்லாம் யோசிக்க எங்கே நேரம் இருக்கும்? கொஞ்சம் விட்டுருந்தா நான் உள்ளே போனாதான் நீ வெளியில் வர முடியும்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நீ வந்து அவனுக்கு மேற்கொண்டு ஒரு பத்து ரூபா கொடுத்து இது எல்லாத்துக்கும் காரணம் மாறன்தான்னு சொல்லியிருப்பல்ல. அப்படியெல்லாம் இல்லைடா, நீ கண்டிப்பாக அதையும் செய்வன் தான், எனக்கு நல்லாவே தெரியுமே. என்கிட்ட பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, சம கோவத்தில் இருக்கண்டா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து பிச்சு உதறாங்க. என்ன செய்யணுன்னே ராகவனுக்கு வந்து தெரியல. அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. கோர்ட்டில் கூட நீ வாயை திறக்கல, அங்கே பேசும்போது கூட உனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் பேசிக்கிட்டு இருந்தேன். மாறன் ரொம்ப நல்லவனு பேசலைல்ல, என் பொண்டாட்டி ஏதோ கொஞ்சம் புத்திசாலியாக இருந்துட்டா, நல்லாவே வந்து வாதாடி என்னை வெளியில் கொண்டு வந்துட்டா. அவன் மட்டும் இந்த கேஸை வந்து எடுக்காமல் இருந்திருந்தா என்னோட நிலமை என்ன? நீ வந்ததுலேருந்து தான் நானும் பார்க்குறேன். சரி, அங்கே இருந்தால் பாட்டமாக இருந்தால் எல்லாம் ஓகே. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் நான் வெளியில் வந்ததை நினச்சி நீ சந்தோஷப்படலைல்ல. டேய் என்னடா இப்படியெல்லாம் பேசுகிற, நான் உன்னோட அண்ணன், சும்மா அண்ணன் கிண்ணன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன் நினைக்க தெரியாதுன்னு சொல்லி மாறன் வந்து பிச்சு உதறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். வந்ததுலேருந்து பார்த்தேன். சரி, நான் எனக்காக வந்து வாதாடிக்கிட்டு இருக்கிறப்ப நீ மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சுயநலமாக வந்து பாட்டமாக இருந்த. சரி போய் தொலைன்னு கூட விட்டுருவேன். ஆனால் நான் வெளியில் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கும் நீ அதே பர்ஃபார்மன்ஸோடு இருந்தியே, அதுக்கு என்னடா காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா, இந்த விஷயத்தில் நான் உள்ளே போயிட்டேன்னா போதும் உனக்கு நிம்மதியாக வந்து இருக்கலாம், அப்பாடா இந்த விஷயம் வந்து முடிஞ்சிச்சுப்பா அப்படின்னு தானே யோசிச்சேன். நீ ஓவராக வந்து மாடியில் உட்காந்து அழுது ட்ராமா வந்து ஆடினியே, அதையெல்லாம் என்னை நம்ப வைக்கிறதுக்கு தானே நீ இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருந்த. இந்த குணத்தை வந்து விட்டுரு, குடும்பத்துக்குள்ளே இது மாதிரிலாம் காட்டாத. இனிமேட்டு நான் தம்பியாக வந்து இருக்க போகிறதில்ல, யாரோ ஒருத்தராக தானே நீ நடந்துக்கிட்ட, இனிமேட்டு நானும் யாரோ ஒருத்தர் ஒருத்தர் போல தான் இங்கே இருப்பேன். போடா, உன் மூஞ்சில் முழிக்கவே எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கலன்னு சொல்லிட்டு மாறன் மாட்டுக்கு மாஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ராகவா, நீ இப்படி செஞ்சுட்ட, ஆனால் இதை நினச்சும் நீ வருத்தப்பட போறியா இல்லையான்னு தெரில, ஆனால் இதை நினச்சும் நான் தானடா வருத்தப்படுவேன் அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து நம்ம மாறன் மாட்டுக்கும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ராகவன் செஞ்ச விஷயத்தை எல்லாத்தையும் வந்து நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறன்.